குருவாழ்க, குருவே துணை. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக விநாயகர் துணை. மெர்க்குரி ஆஸ்ட்ரோ சார்பாக நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன் பேசுகிறேன். அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஏழாம் இடமும் ஏழில் நின்ற கிரகங்களும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது மனைவி அல்லது கணவரை குறிக்கக்கூடியது அப்படிங்கிறதா எல்லாரும் தெரிஞ்சிருப்போம். இது மட்டும்தான் இருக்குதா அப்படின்னா இதையும் தாண்டி நிறைய சூட்சுமமான விஷயங்கள் நிறைய இருக்குது. lagnam அப்படிங்கிறது ஜாதகர் அப்படின்னா இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளியை குறிக்கக்கூடியது, ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர்களை குறிக்கக்கூடியது. அதாவது கூட்டாளி, எதிராளி, மனைவி அல்லது கணவர், ஜாதகருக்கும் சமுதாயத்திற்கும் உள்ள தொடர்பு, இது எல்லாமே வந்து ஏழாம் இடம் தான் சுட்டி காட்டும். பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடம் இந்த ஏழாம் இடம். இந்த ஏழாம் இடத்துல தான் ஒருத்தருடைய வருமான உயர்வும் தொழில் வளர்ச்சியும் இதில் தான் இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்திற்கு பத்தாம் இடமாக ஏழாம் இடம் வர்றனால ஒருத்தருடைய தொழில் உயர்வுக்கு ஏழாம் இடம் முக்கியமான பங்காக இருக்குது. ஒருத்தருடைய தொழில் வளர்ச்சிக்கு ஏழாம் இடத்தை கவனிக்கணும் அப்படிங்கிறது முக்கியமாக நம்ம எடுத்துக்கணும். பொதுவாக ஏழாம் இடம் வந்து வலுக்கக்கூடாது. ஏழாம் இடம் வலுவாகும் போது அது லக்கணத்தை பாதிக்கிறது. ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லைன்னா அந்த ஏழாம் இடம் பலமாக இருக்குன்னு அர்த்தம். ஏழாம் இடத்துல கிரகம் இருந்ததுன்னா ஏழாம் அதிபதி பலம் குறைவுன்னு அர்த்தம். பொதுவாகவே இந்த ஏழாம் இடத்துல என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏழாம் இடம் அப்படின்னாவே சமுதாயத்தோட தொடர்பு, மனைவியின் தகுதி தரம், ஜாதகரின் காதல் வெற்றி, திருமணத்திற்கு சமுதாயம் தரும் அங்கீகாரம், சமுதாயத்தோட ஜாதகருடைய தொடர்பு, தாயாருடைய சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடம். அனைத்து லக்கணத்துக்குமே பொது பாதகஸ்தானம் ஏழாம் இடம். அனைத்து லக்கணத்துக்குமே எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடமா ஏழாம் இடம் வருகிறது. ஆறாம் இடத்துக்கு அடுத்த பாவம், எட்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் பாவமாக ஆயுளை விரயம் செய்யக்கூடிய ஸ்தானம் ஏழாம் இடம். அதனால அந்த இடம் எல்லா லக்கணத்துக்கும் பாதகஸ்தானமாக ஏழாம் இடம் இருக்குது. ஏழாம் அதிபதியோட திசை இதில் தான் வந்து ஒருத்தருக்கு திருமண உறவை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏழாம் அதிபதியின் திசை ஏழாம் இடத்தில் நின்ற கிரகத்தின் திசையில் ஒருத்தருக்கு வாழ்க்கை துணைவரை திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறது, குடும்பத்தை அமைத்து கொடுக்கிறது. அதே போல் இடம் விட்டு இடம் சென்று பொருளாதாரத்தை மேம்படுத்த உதவி செய்கிறது. அதே மாதிரி எந்த ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய parikaram பலிதமாகக்கூடிய இடம் ஏழாம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி. பல பிறவி தீர்க்க முடியாமல் இருக்கிற பிரச்சனையை ஏழாம் அதிபதியோட திசையில் புத்தியில் செய்யக்கூடிய parikaram பல பிரச்சனைகளுக்கு தீர்வை தருகிறது, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது.
பல கடுமையான தோஷங்களையும் நோய்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்து வைக்கிறது. சூழ்நிலை வந்து எந்த மாதிரியான சூழ்நிலை அவருக்கு அமையுது அப்படிங்கிறத ஏழாம் அதிபதியும் ஏழு என்ற கிரகம் தான் வந்து தீர்மானிக்குது. இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது ஏழாம் இடத்துல கிரகங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல கிரகங்கள் இல்லாமல் இருந்தால் அந்த ஏழாம் இடம் வலிமையாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஏழாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தது, பல கிரகங்கள் இருக்குது அப்படின்னா ஏழாம் இடம் வலு குறைந்து விட்டது, பலவீனமாகிவிட்டது அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா lagnam அப்படிங்கிறது தான் வந்து ஜாதகரை குறிக்கக்கூடியது. ஏழாம் இடம் அப்படிங்கிறது கூட்டாளி, வாழ்க்கை துணைவர், சமுதாயத்தில் ஜாதகர் சந்திக்கக்கூடிய நபர்கள், சமுதாயத்தோடைய தொடர்பு. இதில் கிரகங்கள் இருக்கும்போது என்னென்னா கிரகங்களுக்கு அதிகமான கர்மாவை இந்த ஜாதகர் சந்திக்கிறார் அப்படிங்கிறத அர்த்தம். lagnam வந்து தராசுடைய ஒரு தட்டு அப்படின்னா இன்னொரு தட்டு தான் வந்து ஏழாம் இடம். அப்போது ஏழாம் இடம் வலு அதிகமாச்சு அப்படின்னா lagnam அப்படிங்கிற இடம் வந்து பலம் குறைந்து விடும். அப்போது ஜாதகர் ஏழாம் அதிபதி எதிராளியுடைய நடவடிக்கைக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பவராக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏழாம் இடம் வலுவாக அமைந்துவிட்டால் மனைவிக்கு, கூட்டாளிக்கு, சமுதாயத்தில் சந்திக்கக்கூடிய நபருக்கு, இந்த சமுதாயத்திற்கு கட்டுப்பட்டவராக அடிமையாக இருக்க வேண்டி வரும். ஜாதகரை அடிமையாக மாற்றும் இடம் ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் பாதி நன்மை பாதி தீமை. சூரியன் அப்படிங்கிறது ஆதிக்க கிரகம், அதிகாரம் செய்யக்கூடிய கிரகம். ஆட்சியை அதிகாரம் செய்யக்கூடிய நபராக ஜாதகர் மீது வாழ்க்கை துணைவர் அடக்குமுறை செலுத்துவார், அடக்கி ஆளணும்னு நினைப்பார். கனவுகள் அதிகமாக இருக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்ததுன்னா பெரிய பதவியில் இருக்கிற நபராக வேணும், நிர்வாகம் செய்யக்கூடிய நபராக இருக்கணும். அந்த எதிர்பார்ப்பில் திருமணத்தை தள்ளி போட்டே வருவாங்க. இந்த எதிர்பார்ப்பு திருமணத்தை தாமதப்படுத்த ஒரு முக்கியமான காரணமாக அமைஞ்சிருது. சூரியன் ஏழில் இருந்ததுன்னா டாமினேட் பர்சனாக இருப்பார், ஈகோ அதிகமாக இருக்கும். வேலை விஷயங்களில் நிர்வாகம் சார்ந்த துறையில் இருப்பார், இது வந்து நன்மை. குடும்ப விஷயத்தில் கண்டிப்பாக ஈகோ இருக்கும், இது வந்து தீமை. அதனால் சூரியன் ஏழில் இருந்தால் நன்மை பாதி தீமை பாதி. ஏழில் சந்திரன் இருந்தால் ஏழில் சந்திரன் இருந்தால் பாதிப்பை தரும், குடும்பத்தில் சலனம் இருக்கும். ஏழில் சந்திரன் இருந்ததுன்னா என்ன ஒரு நன்மை அப்படின்னா இடம்பெயர்ந்து இடம் போகும்போது வருமானத்தை பொருளாதாரத்தை உயர்த்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். தீமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழில் சந்திரன் இருந்ததுன்னா உடல் மனக்குறை ஏதாவது இருக்கும், சலனம் குடும்பத்தில் இருந்து கொண்டே இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து ஏற்படுத்திகிட்டே இருக்கும். வளர்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் நிச்சயம் மனம் சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கும். வாழ்க்கை துணைவருக்கு மனம் சம்பந்தப்பட்ட உடல் சம்பந்தப்பட்ட குறைபாடு இருக்கும். அவர் குழப்பவாதியாக இருப்பார், ஏதோ ஒரு உடல் நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் அவருக்கு. ஏழில் சந்திரன் இருந்ததுன்னா அடிக்கடி பயணத்தை விரும்புவாங்க. கண்டிப்பாக ஏழில் சந்திரன் இருக்கும்போது அந்த குடும்பத்தில் எப்போவுமே தொடர்ந்து வீட்டிலேயே இருக்கும்போது பிரச்சனைகள் உருவாகும். அடிக்கடி வெளியில், வெளியூர், வெளிமாநிலம் இந்த மாதிரி டூர் போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படாது. ஏழில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் சார்ந்த காரத்துவ பணிகளில் இருந்தாங்கன்னா சிறப்பை தரும். பொதுவாக ஏழில் தனித்த செவ்வாய் இருந்ததுன்னா கெடுபலனையே தான் தரும். ஏழில் செவ்வாய் இருந்ததுன்னா முரட்டுத்தனமான வாழ்க்கை துணைவர் அமைவார். மருத்துவத்துறை, காவல்துறை, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி வந்து பணிகளில் இருந்தாங்கன்னா சரியாயிரும். இதே பெண்கள் ஜாதகத்திலேயே வந்து செவ்வாய் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக கணவரை வந்து எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. கணவர் மேலே அதிக பற்று இருக்கிறவங்களா இருப்பாங்க. பிடிவாத போக்கு உள்ள நபராக இருப்பார். முரட்டுத்தனம் உள்ள நபராக இருப்பார். ஏழில் செவ்வாய் இருந்ததுன்னா அதிகமான எதிர்பார்ப்பு வச்சுருப்பாங்க. முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து நேரம் தவறாமையே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எதிர்பார்ப்பாங்க. ஏழில் புதன் இருந்ததுன்னா அந்த வாழ்க்கை துணைவர் கலகலப்பை விரும்புவார், நகைச்சுவை விரும்புவார், நட்பு ரீதியான நட்பை ஏற்படுத்திக் கொள்பவராக இருப்பார், நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பார், படிப்பில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார், வியாபார திறமை இருக்கிறவராக இருப்பார், எந்த விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பார். அதே மாதிரி அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய நபராக இருப்பார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏழில் புதன் இருந்ததுன்னா வங்கித்துறை, ஆடிட்டிங் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறைகளில் வேலை செய்கிறவங்களா இருப்பாங்க. படிக்கிறதுல அதிக ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கலைத்துறை கலைத்துறை jothidam, நுண்கலைகள்லாம் வந்து அதிக ஆர்வம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. எப்போவுமே நகைச்சுவை விரும்புகிறவங்களா இருப்பாங்க. நல்லா நட்பாக பழக வேண்டும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்பாங்க. எந்த விஷயத்தையும் சாத்வீகமாக அமைதியாக பேசி தீர்க்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பாங்க. ஏழாம் இடத்துல குரு இருந்ததுன்னா இல்லற சுகத்தை கொடுக்கும். ஏன்னா ஏழில் குரு இருந்ததுன்னா பதினோராம் இடத்தையும் லக்னத்தையும் மூணாம் இடத்தையும் பார்க்கும். அப்போ காம திரிகோணங்களான மூணு ஏழு பதினொன்று இது வந்து சம்மந்தப்படும். அது கூட வந்து லக்னமும் சம்மந்தப்படுறதுனால ஜாதகரிடையே இல்லற சுகத்தை ஊட்டுபவராக இருப்பார் குரு. ஆனால் குருவோட கேது மற்ற பாவகிரகங்கள் இருந்ததுன்னா, ராகு கேதுகள் இருந்ததுன்னா திருமண வாழ்வில் கசப்பை ஏற்படுத்தும். ஏழு குரு இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கை துணைவர் வந்து மதிக்கத்தக்க நபராக இருப்பார், கௌரவமானவர், நாணயமானவராக இருப்பார், செய்யும் தொழிலில் வந்து ஞானம் மிக்கவராக இருப்பார். அதனால் ஏழில் குரு இருக்கிறது நன்மையே. அடுத்து ஏழில் சுக்கிரன் இருந்ததுன்னா நிச்சயம் வந்து பொருளாதார ரீதியாக எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏழில் சுக்கிரன் இருந்தால் வாழ்க்கை துணையை எந்த விதத்திலையும் பாதிக்காது. ஆண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா வாழ்க்கை துணைவரை நன்றாக பார்த்துக்குவார். ஆனால் பெண்கள் விஷயத்தில் திரைமறைவில் பல தொடர்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது சலனத்துக்கும் பேராசைக்கும் வந்து ஆசைப்பட்டு சில விஷயங்களை திரைமறை விஷயங்களில் கண்டிப்பாக ஆண்கள் ஜாதகமாக இருந்ததுன்னா ஈடுபடுவார்கள். அடுத்து ஏழில் சனி இருந்ததுன்னா ஏழில் சனி திக்பலமாக அமையும். சனி என்பது அப்படிங்கிறது அரசாமியார். இந்த ஏழில் சனி இருக்கிறத முதல்ல வந்து திருமண தாமதத்தை ஏற்படுத்தும். திருமண தடையை ஏற்படுத்தாது, தாமதத்தை ஏற்படுத்தும். சிலருக்கு ரொம்ப காலம் கடந்து திருமணத்தை நடத்தி வைத்து வெறுப்பை கொடுக்கும். வயது கடந்த திருமணத்தால் வாழ்க்கையில் கசப்பு ஏற்படும். ஏழில் சனி இருக்கிறவங்களுக்கு என்ன parikaram அப்படின்னா, ஏழில் சனி இருப்பவர்கள் தொழிலை தெய்வமாக மனைவியாக நேசிப்பவர்களுக்கு, நேசித்து ஆத்மார்த்தமாக வேலை செய்கிறவங்களுக்கு, வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த சனி பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் ஏழில் சனி இருந்ததுன்னா திருமணத்தை நடத்தி வைக்கும். ஆன்மீகமும் இல்லறமும் சேர்ந்து இருக்கும்போது அவர்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதில்லை. ஏழில் ராகு கேது இருந்தது அப்படின்னா, ராகு இருந்ததுன்னா முக்கியமாக ஏழில் ராகு இருந்ததுன்னா ஒரு பரம்பரை பழக்கத்திலிருந்து மாற்று வழியை நோக்கி இவர்கள் செல்வார்கள். ஏன்னா யாருடைய கருத்துக்கும் இவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்தில் என்ன பழக்க வழக்கம் இருக்குதோ அதிலிருந்து விலகி எதிர்மறையான பழக்க வழக்கத்தை இருப்பவர்களை விரும்புவார்கள். அந்த மாதிரி பழக்க வழக்கத்தை அவங்க விரும்புவாங்க. தன்னுடைய பாரம்பரியமான பழக்கத்திலிருந்து இவங்க விடுபட்டு மாற்று மதம், மாற்று சாதி, இனம் இந்த மாதிரி இருக்கிறவங்கள இருக்கிறவங்கள அவங்களுடைய பழக்க வழக்கம் இவங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கு அந்த மாதிரி நபர்களை விரும்புவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கள வாழ்க்கை துணைவராக ஏற்படுத்திக்குவாங்க. ஏழில் ராகு இருக்குது, ஏழில் கேது இருக்குது அப்படின்னா தாத்தா பாட்டி மூலியமாக வளர்ந்தவங்களாக இருப்பாங்க. தாத்தா பாட்டியோடைய கர்மாவை பெற்றவர்களாக இருப்பாங்க. ஏழில் ராகு கேது இருப்பவர்களுக்கு திருமண வாழ்வில் கசப்பை ஏற்படுத்தும், சண்டை சச்சரவை ஏற்படுத்தும். அதே சமயம் திருமண தடையும் ஏற்படுத்தும். ராகு கேதுகள் திருமணத்தை தடை செய்யும். அதே நேரத்தில் அந்த ராகு கேதுகள் தன்னுடைய தசாபதியில் திருமணத்தை நடத்தி வைக்கும். திருமண தடைக்கும் ராகு கேதுகள் காரணமாக இருக்கும். திருமணத்தை நடத்தி வைப்பதற்கும் அதே ராகு கேதுகள் காரணமாக அமைகின்றன. இதுவரைக்கும் நம்ம ஏழாம் இடமும் ஏழாம் இடத்தில் நின்ற கிரகங்களும் என்னென்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்தோம். இது வந்து ஒரு பொதுவான ஒரு தகவல் தான். இதில் வந்து மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை பொறுத்து பலன்கள் சிறிது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறோம். இந்த பதிவை பற்றிய உங்களுடைய சந்தேகங்களையும் ஆலோசனைகளையும் வரவேற்கிறோம். jothidam பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கும் jothidam சம்பந்தமான ஆலோசனை வேணும் அப்படிங்கிறவங்களுக்கும் கீழே கொடுத்துருக்கிற இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி மெசேஜ் அனுப்பலாம், வாய்ஸ் மெசேஜ் அனுப்பலாம். உங்களுடைய கருத்துக்களை வரவேற்கிறோம். அடுத்த பதிவில் வேறொரு தகவலுடன் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.